ராமராமா. சுபோதயம். ஸ்ரீ குருப்தோ நமஹ. ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி செப்டம்பர், விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி அமாவாஸ்யா திதி. பெரிய புண்ணியகாலம் மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. பிதற்களெல்லாம் ஸ்ரத்தையாக எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் ஆராதிக்கிறதுக்கு பகவான் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன மகாலய அமாவாசை ரொம்ப பிரசித்தம். மகாலய பட்சத்தில் கட்டாயம் தர்ப்பணங்கள் பண்ணணும், அமாவாசை தர்ப்பணம் பண்ணணும், மகாலய தர்ப்பணங்கள் பண்ணணும். பிராமணர்களுக்கு இன்னும் மற்றும் ஏழைகளுக்கு எல்லாருக்கும் தானங்கள்லாம் கொடுக்கணும். ரொம்ப உயர்வான நாள் இன்னைக்கு, புண்ணியகாலம், அமாவாசை திதி, பூர நட்சத்திரம் காலை 10:53 வரை, பிறகு உத்தரபல்குனி, சுபயோகா, சதுஷ்பாதகரணம், சர்வ மகாலய அமாவாஸ்யா. ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை.